திரு டால்பின் ஸ்ரீதர், தமிழகத்தில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதற்கான அத்தனை முயற்சியும் இன்னைக்கு நீங்க தான் எடுக்கிறீங்க அப்படின்னு நாடாளுமன்றம் வரைக்கும் எதிரொலிக்குது. அதான் உங்களுடைய நோக்கமா?
வழக்கமாக மடைமாற்று அரசியல் பண்ணுறதுல கைதேர்ந்தவர்கள் திராவிட மாடல் ஆட்சியாளருங்க.
ம்
அவங்களுக்கு ஆட்சிக்கு ஏதாவது பிரச்சனை, குறிப்பாக 4000 கோடியில் வெள்ளம் இந்த பேக்கேஜ் என்னாச்சு சென்னையில் எல்லாம், சென்னை இந்த மாதிரி ரொம்ப சாலையெல்லாம் மகா மோசமாக இருக்குன்னு பொதுமக்களுடைய அதிருப்தியும் எதிர்ப்பும் வரும்பொழுது அதுக்கு மடைமாற்றத்திற்காக அவங்களுக்கு சுலபமாக கிடைச்ச ஆயுதம் தான் திருப்பரங்குன்றம் தீப விஷயம்.
ம் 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 ம்
1ஆம் தேதி நீதியரசர் கொடுத்துட்டார். நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் 1ஆம் தேதி கொடுத்துட்டாரு.
ம்
இப்போ நீங்கள் என்ன 3ஆம் தேதி தான் நம்ம 6 மணி வரைக்கும் நேரம் கொடுத்துருக்காரு.
ம்
அது உண்மையாலுமே இதில் வந்து மத மோதல் வரும், இதில் பாரதிய ஜனதா கட்சியோ ஹிந்து இயக்கங்களோ வந்து ரெண்டு மதத்துக்கு இடையில் பிரச்சனை உருவாக்குறாங்க இப்படியெல்லாம் சொல்லி நினச்சிங்கன்னா இது வந்து அன்னைக்கே நீங்கள் அதை வந்து சேலஞ்ச் பண்ணியிருக்க முடியும்.
ம் ம்
ஆனால் ஒரு ஈஓ சும்மா பேருக்கு ஒரு லெட்டரை ஒன்று கொடுத்துட்டு அதோடு அந்த ஈஓவுடைய வேலை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி நீங்கள் என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறது அப்படின்ற சொல்கிற ஒரு மமதை வந்து அதிகாரிகளுக்கு வந்திருக்கிறது வந்து உண்மையில் கேவலமான விஷயம். ஏன் சொல்கிறேன் இந்த மமதைன்னா, அதிகாரிகளை ஈஓனுடைய வேலை என்னங்க?
ம் ம் ம்
ஒரு அறநிலையத்துறையினுடைய கோயிலினுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருடைய வேலை என்ன?
ம்
அந்த கோயிலினுடைய சொத்தை பாதுகாப்பது, அந்த கோயில் சம்மந்தப்படுற வளர்ச்சிக்காக பாடுபடுவது, அதோடு தான் அவங்களுடைய விஷயம் அந்த இருக்கணுமே தவிர கோயிலினுடைய நடைமுறையிலேயோ கோயிலினுடைய வழிபாட்டு முறையிலேயோ அதில் அது எந்த விதமான தலையீடும் இருக்கக்கூடாது.
ம் சரி.
மாறாக அதை வந்து ஊக்குவிக்கும் விதமாக தான் அவங்க இருக்கணுமே.
ம்
அதுக்கு தான் அறநிலையத்துறையே இருக்குது.
சரி.
ஆனால் இந்த அறநிலையத்துறைக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. ஏற்கனவே அது 100 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றப்பட்ட ஒரு தீபம், இன்றைக்கி அதுக்கு புதுசு புதுசாக விளக்கம். அது இன்றைக்கி கூட ஒரு அர்ச்சகர்கிட்ட பிடிச்சி அவர் அர்ச்சகர் ஒரு 4 வரியில் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு.
ம் ம்
கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் அந்த இடத்துல ஏற்றணும், மறுநாள்லாம் ஏற்றுறது வந்து ஆகமத்தில் இல்லை அப்படின்னு அவர் புதுசாக ஒருத்தர் கண்டுபிடிச்சி யாரோ ஒருத்தர் பேரை போட்டு கொடுத்துருக்காங்க.
ம் அப்போ ஆகமத்தில் ஏற்றலாமா அப்படி?
இல்லைங்க, அதுதாங்க கார்த்திகை தீபம் 3 நாள் தொடர்ந்து இருக்குது.
சரி.
இதில் நீங்கள் கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு தான் 6 மணிக்கு ஏற்றுறதுக்கு அனுமதி கொடுத்தா நீங்கள் அனுமதி கொடுக்கலையே, மறுக்கிறீங்களே.
ம் ம் சரி.
ஈவோவுடைய வேலை என்னங்க? அறநிலையத்துறையினுடைய அதிகாரியுடைய வேலை என்ன?
ரைட்.
அவங்க என்ன பண்ணணும்?
ம்
நீதி அரசனுடைய உத்தரவை நிறைவேற்றுவது தான் வேலை. அரசாங்கம் எதுவானாலும் முடிவு எடுக்கலாம்.
ம் ம்
அரசாங்கம் எடுக்கிற முடிவை அரசாங்கம் பார்த்துக்கும். ஈவோவுடைய வேலை அது இல்லை.
சரி. இப்போ நீங்கள் ஒரு கேட்குறீங்க, லாஜிக்காக இருக்குது.
ஈவோ என்ன பண்ணணும்?
ஒரு கோயில் அலுவலர் எப்படி இதை பண்ணலான்னு கேட்கும்போது லாஜிக்காக இருக்குது. அப்போ அதே மாதிரியான இப்போ திரு பாலச்சந்திரன் உள்ளிட்ட எல்லாரும் கேட்குறாங்க, ஒரு நீதிபதி தன்னுடைய வரம்புகளை மீறி மரபுகளை மீறி CSF படை உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் எப்படி இதுக்கு பயன்படுத்த முடியும்?
ஒரு விஷயங்க, நீங்க 6 மணிக்கு நீங்கள் ஏற்றவில்லை என்று சொன்னால் 6:05க்கு மறுபடியும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும்.
அப்போ அவர் வரம்பு மீறி இருக்கிறார், நீங்கள் சொல்லக்கூடிய கோயில் செயல் அலுவலரும் வரம்பை மீறி இருக்கிறான்னு எடுத்துக்கலாமா?
அது எப்படி செய்யணும்னு நான் சொல்றேன்னு ஏற்கனவே அந்த நீதி அரசர் குறித்திருக்கார்.
சரி.
ரெண்டாவது, நீங்க ஏத்தலைன்னு சொல்லும்பொழுது 144 தடை உத்தரவு போட்டிருக்கான்னு முதல் நாள் சொல்றீங்க.
ம் ம் ம்.
சரி, 144 தடை உத்தரவு போட்டீங்க. நாங்கள் வந்து கோயிலில் 1000 வருஷத்துக்கு பிறகு ஒரு உரிமை இந்து மதத்தினுடைய நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மிக 40-50 வருஷமாக போராடினவங்களுக்கு ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்து மக்கள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் 100 வருஷத்துக்கு முன்னாடி மலையில் தீபம் ஏற்ற பார்த்திருக்கோம்.
ம் ம்
நம்ம இப்போ மறுபடியும் அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கே, அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு கொஞ்சம் பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 144 தடை உத்தரவு போட்டீங்க, அவங்க வந்து மக்களுடைய உணர்வுகளை மீறி போக முயற்சி பண்ணாங்க, தடியடி நடத்துறீங்க, எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் உட்பட நிறைய பேரை காயப்படுத்துனீங்க, ரத்த வர வச்சிங்க, ஓகே.
ம் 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 வரேன் திரு பாலச்சந்திரன்.
ஆனால் மறுநாள் என்ன சொல்றீங்க? 144 தடை உத்தரவை ரத்து
ம்
பண்ண பிறகும் நீதியரசர் ரத்து பண்ண பிறகு மறுநாள் சாயந்தரம் என்ன பண்றீங்க? 4ஆம் தேதி நாங்கள் அதை சேலஞ்ச் பண்ண போறோம்னு.
ம்
சேலஞ்ச் பண்றது மறுநாளுக்கு நீங்க போய் கோர்ட்டுக்கு போங்க. அது வரைக்கும் நீதியரசர் உத்தரவு போட்டது என்ன?
சரி. ம் ம்
144 இல்லை. இன்னைக்கு போய் மனுதாரரும் அவரோட சேர்ந்து ஒரு 10 பேர் அனுமதிச்சிருந்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் காவலர், சிஎஸ்எஃப் காவலருக்கு என்ன வேலை இருக்காங்க?
ம் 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 இல்லை, இந்த உத்தரவையே அவங்க ஏத்துக்கல இல்லைங்க.
நீங்க தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தமிழ்நாடு இல்லைங்க இல்லைங்க ஒரே நிமிஷம்,
இல்லை, இன்னைக்கு கனிமொழி கூட பேசுறாங்க. இல்ல, இதே மாதிரி தவறான தீர்ப்புக்கு பிறகுதான் மணிப்பூரிலும் கலவரங்கள் வெடித்தன.
இது தவறான தீர்ப்புன்னு யாருங்க முடிவு பண்றது?
திருப்பரங்குன்றத்தை இன்னொரு அயோத்தியா நீங்க மாத்த முயற்சி பண்றீங்க.
யாரு முடிவு பண்றது தவறான தீர்ப்புன்னு?
ம்
யாரு முடிவு பண்றது? நீதி அரசு சொல்றது எல்லாமே தவறான தீர்ப்பா? உங்களுக்கு கோயில் இடிக்கணும், இந்து கோயில்லாம் சாலைக்கு ஆக்கிரமிப்புல இருக்கு, அதுல இருக்கு, இடிக்கணும்னா ராத்திரியோட ராத்திரியா போய் தீர்ப்பு 8 மணிக்கு வந்தா 12 மணிக்கு போய் இடிக்கிறீங்களே, அது தவறான தீர்ப்பு இல்லையா?
ம்
அப்போ உங்களுக்கு வேணும்னு சொன்னா அது நைட்டோட நைட்டா போய் இடிப்பீங்க.
ம் ம்
அது தீர்ப்பை வந்து அரசாங்க அதிகாரி, காவல்துறை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட அதிகாரியும் காவல்துறை அதிகாரிக்கு என்ன வேலை?
ம் ம்
நீதிமன்ற உத்தரவு என்ன இருக்கோ அதற்கு அவர்கள் அது மதித்து நடக்க வேண்டும்.
ம் ம்
அதற்கு ஏற்ப என்ன செய்யணும்னு உத்தரவு போட்டிருக்காரோ அதை நடக்கணும். அரசாங்கம் வேலை இல்லை.
ம்
முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலினுடைய உத்தரவை கீழ்ப்படிறது அதிகாரிகளுடைய வேலை இல்லை.
ம்
அதிகாரிகள் வந்து நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு, இதுல வந்து 6 மணிக்கு நீங்க போய் ஏத்தலைன்னு சொன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வரும்னு சொல்றாரு.
ம் சரிங்க.
மறுநாள் நீங்க மறுநாள் போற 144 தடை உத்தரவை மறுபடியும் அவர் வந்து குவாஷ் பண்றாரு.
ம் ம்
அதன் பிறகாவது அது ஏன் அனுப்புறாரு? காவல்துறையில் இருக்கிறவங்க கடமையை செய்யல, நீங்க அதிகாரிகள் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக கட்சியினுடைய எடுபிடி மாதிரி நீங்க இருக்கக்கூடாது, ஆகையினால உங்களுடைய கடமையிலிருந்து நீங்க தவறுவதனால உரிமை மனுதாரருக்கு இருக்க உரிமை இருக்கு, அடிப்படை அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்கும், அவரோட ஒரு 10 பேர் போய் அங்கே ஏற்றுவதற்கான உரிமை இருக்கிறது.
ம் ம்
அதற்கு நீங்க பாதுகாப்பு கொடுக்கறது உங்களால முடியல, ஆகையினால சிஎஸ்எஃப் பாதுகாப்பு வீரர்கள் போகணுன்றீங்க.
ம் ம்
அன்னைக்கு என்ன சொல்றீங்க? நாங்க சேலஞ்ச் பண்றோம்னு அதிகாரி சொல்றாரு.
சரிங்க. சரி, ஒரே நிமிஷம். சட்டத்தை கடைப்பிடிக்கணும்னு இவ்வளோ ஆவேசமாக பேசுறீங்கல்ல, சபரிமலை விவகாரத்தில் அதை பண்ணீங்களா நீங்கள்?
அதங்க சபரிமலை விவகாரம் இப்ப நீங்க ஆகம விதிப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னாரு, அது எல்லா மலையிலெல்லாம் இருக்குது, இது வந்து அளவீடு பண்றதுக்கான தூணுன்னு சொன்னார்ல.
ம் ம்
இப்ப அளவீடு பண்றதுக்காக தூணுன்னா அது 100 வருஷமாக எதுக்கு தீப தூணுன்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க?
இல்லை, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
அதுதாங்க இதே
இல்லைங்க, சபரிமலை விவகாரத்தில் சட்டத்தை நீங்க மதிச்சீங்களா?
ஒரே விஷயம், ஒரே சபரிமலை விஷயத்துல எந்த காலத்துல மகளிர் எல்லாம் போயிருந்தாங்க?
நான் தீர்ப்பு சட்டத்தை மதிப்பதுன்றதை மட்டும் நான் கேட்கிறேன்.
அதுதாங்க. நீங்க ஒண்ணு பார்த்து உங்க
நீங்க நம்பிக்கை கேட்கறீங்க, நான் நம்பிக்கைக்குள்ள வரல.
ஒரு விஷயங்க, இங்க நீங்க பாருங்க, 100 ஆண்டுகளுக்கு முன்னாக தீபம் ஏற்றினதாக வழி வழி வந்த அர்ச்சகர்ல இருந்து, அந்த பகுதியில் இருக்க பெரிய மனுஷங்கள்ல இருந்து, அந்த பகுதியில் இருக்க விவசாயிகள்ல இருந்து, வேளாண் குடிமக்கள்ல இருந்து, பக்தர்கள்ல இருந்து நம்புறாங்க, பார்த்திருக்காங்க.
ஓகே, அது அவங்கவுங்க விருப்பம். ம்
எங்க தாத்தா பார்த்திருக்காரு, அதே இடத்துல இந்த இடத்துல விளக்கு அந்த இடத்துல தீபத்தூணுல தீபம் ஏற்றுறதை நாங்க பார்த்திருக்கோம், தரிசனம் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆனா எந்த வருஷத்துல சபரிமலையில பெண்கள் போயிருக்காங்கன்னு எந்த வருஷத்துல நீங்க பாத்தீங்க?
ஏங்க
எங்க இருந்தது அது?
நான் அது இல்ல ஸ்ரீதர்,
நீங்க பாருங்க, ஒரு நம்பிக்கை, ஒரு மதத்தினுடைய நம்பிக்கை, அந்த மதத்தினுடைய நம்பிக்கையில நீங்க தலையிடுறதுக்கு நாங்க அதுதான் கேட்கிறோம்.
வரேன் வரேன் திரு பாலச்சந்திரன், வரேன் வரேன். ம் இல்ல நீங்க தான் அதை பண்றீங்க.
அதை நீங்க உடனடியா பாருங்க, சபரிமலை தீர்ப்பை உடனடியா அமல்படுத்தணும்.
ஒண்ணு இல்ல, இன்னைக்கு சொல்றாங்கங்க திடீரென்று. ம் ம்
ஆனா இது ரெண்டு நீதிபதி சொன்னாலும் சரி கேட்க மாட்டோம். நாளைக்கு தாங்க சேலஞ்ச் பண்ண போறீங்க. கோர்ட்டுக்கு நீங்க என்னைக்கு போறீங்க?
ம் ம்
நாளைக்கு 11 மணிக்கு போறீங்க. ஆனா இன்னைக்கு 6 மணிக்கு அனுமதிக்க என்ன வேணும் இருக்கும்? இன்னைக்கு என்ன ஸ்டேட்டஸ் கோ இருக்கு?
சரி, ஒண்ணு இல்லைங்க, திடீர்னு ஆ
ரெண்டாவது நீதி அரசர் சொல்றாரு, இன்றைக்கு 144 இல்ல, 144ல 4 பேருக்கு மேலதான் போகக்கூடாது.
ம்
நீதியரசர் என்ன சொல்றாரு? மனுதாரரோட 2 பேர் 3 பேர் 4 பேர் போங்க, அதுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா வேற வழி இல்லைன்னு சிஎஸ்எஃப் கொண்டு போறாரு.
ரைட், அதெல்லாம் சரிங்க, ஓகே.
இது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு கேவலம். இது தமிழ்நாடு அரசாங்கம் நீதியரசர் சொன்ன உத்தரவை மதிக்கலைன்றதே ரொம்ப மோசமான விஷயம்.
இல்ல நீங்க இந்த விஷயத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டின் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
இது யாரு பண்றதுங்க?
இப்ப நேத்து இரவு நயினா நாகேந்திரன்ல இருந்து எச் ராஜால இருந்து எல்லாரும் அந்த இடத்துக்கு படையெடுத்து படை பரிவாரங்களோட போய் என்ன நீங்க நிர்ணயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
யாரு பண்றது? ஏங்க, இன்னைக்கு தங்க தமிழ் செல்வன்னு சகோதரருடைய திமுக அவனுடைய சிட்டிங் எம்பி அவர் சொல்றாரு, இந்த பிரச்சனையை அமைதியாக போய் கொண்டிருந்த பிரச்சனையை திமுகவை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் போய் அங்க நான் பிரியாணி சாப்பிடுவேன், அங்க எங்களுக்கு சிக்கந்தர் தர்காவில் வந்து வழிபாட்டு உரிமை இருக்கு, ஆடு பலி கொடுப்பேன், மாடு பலி கொடுப்பேன்னு இது மாதிரி சொன்னதுதான் பிரச்சனைன்னு திமுகவில் கூட நியாயமா யோசிக்கக்கூடிய எம்பி இருக்கிறாருன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம் இல்ல இப்ப அவர் சொல்றதா உங்களுக்கு சரியான கருத்தா?
ஏன் இல்லைங்க, அது யதார்த்தத்தை புரிஞ்சவருங்க. அந்த பகுதியில் காலங்காலமாக நடக்கிற வழக்கு இது இல்லாத பிரச்சனையை உருவாக்குனது யாரு? இப்ப கூட நாங்க சொல்றது என்னன்னா, சிக்கந்தர் தர்கா அவர் அங்கதான் புதைச்சாங்களா?
ம் ம் சரி.
அந்த வழிபாட்டு உரிமை வந்து தர்கான்றதே இந்தியாவில் தான் இருக்கு, வேற எந்த உலக நாடுலையும் இஸ்லாமியத்தில் இல்லாத விஷயம். ஆனாலும் நாங்க மதிக்கிறோம். ஆனா அதே சிக்கந்தர் தர்காவே அங்க வந்து அவருடைய அவருடைய பிணம் அங்க புதைக்கப்படவில்லை என்றெல்லாம் கூட ஒரு கோரிப்பாளையத்தில் அவர் மதுரையில் அவருக்கு வந்து சுற்றுலாவுக்கு இல்லை.
ம் அதெல்லாம் உங்களுக்கு தேவையான கருத்தா?
ஒரே ஒரு விஷயங்க, ஒரு விஷயம், ஒரே இல்லை, எது தேவைன்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க.
நீங்க இப்ப முருகன் இல்ல ஸ்ரீதர் ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க முருகனை இருங்க இருங்க ஸ்ரீதர்.
இல்லை ஒரே விஷயம் நான் சொல்றது கேளுங்க.
இல்ல உங்களுக்கு இல்ல நீங்க இது இப்ப பாத்தீங்களா, இப்ப நீங்க எதுக்கு அந்த விஷயத்துக்குள்ள நீங்க போறீங்க?
நீங்க எது நீங்க ஒரு விஷயம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இப்பதானே உங்க மேல சந்தேகப்படுவாங்க.
இல்லைங்க, மலை உச்சியில் இருக்கிற அந்த தர்காவு அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு சொந்தமானது, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம் அப்புறம் அவர் அங்கதான் புதைச்சாங்களா இல்லையான்னு நீங்க எதுக்கு இப்ப சந்தேக பார்வை அப்படி போற போக்குல தூவி விடுறீங்க?
ஆனால் ஏன் தமிழ்நாடு அரசாங்கம் சுற்றுலாத்துறையினுடைய குறிப்பேடுல போட்டிருக்கு, இந்த இடத்துல சிக்கந்தருடைய தர்கா சமாதி இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. அதை போய் தமிழ்நாடு அரசாங்கத்தில் எடுக்க சொல்லுங்க.
ம்
அண்ணன் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அரசாங்கம் தான் சொல்லியிருக்கு.
அதை பத்தி இல்லைங்க, உங்க நோக்கம் முருகரை வழிபடுவது அந்த மத வழிபாட்டு உரிமை தானே. அப்ப சிக்கந்தர் அங்க புதைச்சாங்களா இல்லையா இல்லையா கேள்வி உங்களுக்கு எதுக்கு அந்த சந்தேகம்?
பாருங்க, சரி, நாங்க அதுக்கு போகவே இல்லைங்க. நீங்க இது சிக்கந்தர் மலைன்னு ஏங்க இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இது சிக்கந்தர் மலை என்று சொல்வதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு இல்லாத பிரச்சனையை உருவாக்கி மத மோதல்களை உருவாக்கி ரெண்டு சமுதாயத்துக்குள்ளார மத மோதல் வந்தா குளிர் காயலாம், இது வழியே வாக்கு வங்கி அறுவடை செய்யலாம்னு நினைக்கிறது தான் மத அரசியலே தவிர நாங்க செய்யறது மத அரசியல் இல்லை.
இதுதானே உங்க மேல சந்தேகம். இப்படி போற போக்குல ஒண்ணு போடுறீங்க பாத்தீங்களா? ம் சரி, ரைட்
நாங்க செய்யறது மத இணக்கமான அரசியல் நாங்க பண்றோம்.
ரைட்.
ஏன்னா 50 மீட்டர் தள்ளி இருக்கு, 50ன்னா 150 அடி தள்ளி இருக்கிற இன்னொரு மலையில் இருக்கிற கோபுரத்துல தான் உச்சியில தான் நம்ம அந்த தீபத்தை ஏத்த போறோம், நம்ம அனுமதி கேட்டிருக்கோம்.
ம் அதனால எந்த சிக்கலும் கிடையாதுன்னு சொல்ல வர்றீங்க.
யாருங்க எந்த சிக்கலும் வரப்போறது இல்லைங்க.
அதனால எந்த சிக்கலும் வராது. ரைட், நன்றி நன்றி.
மலை பாருங்க, திருவண்ணாமலை தீபம் எந்த இடத்துல ஏத்துறாங்க? மலையினுடைய உச்சியில தானே தீபம் எரியுது, அதுதானே நடைமுறை இருக்கு. அதுதான் திருப்பரங்குன்றத்திலும் இருந்தது.
இப்ப உச்சி பிள்ளையார் கோயில் மட்டும் எங்க இருக்கு? அதுவும் உச்சியில தானங்க இருக்கு.
இதுதாங்க, அதுதாங்க நடைமுறை இருக்கு. நீங்க வழக்கமா என்ன சொல்லியிருக்கணும், நாங்க இந்த ஒரு சிறிய பகுதியில இங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு, அங்க ஏத்துறதா ஏத்த போறோம், இங்க ஏத்த முடியாதுன்னு நீங்க 1ஆம் தேதியே நீங்க சேலஞ்ச் பண்ணிருக்கணும்.
ரைட், நன்றி. ம் சரி,
இன்னைக்கு காவல்துறை அதிகாரி அரசியல்வாதி மாதிரி நான் சேலஞ்ச் பண்றேன் சேலஞ்ச் பண்றேன்றாரு.
வரேன் வரேன் வரேன்.
அமைதியான வழியில போறவங்களை கைது பண்ணி நைட்டு 12 மணி வரைக்கும் வச்சிருக்காரு.
ரைட், நன்றி நன்றி. வரேன் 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 வரேன். உங்க ஆவேசத்தை புரிஞ்சுக்க முடியுது. திரு பாலச்சந்திரன் சுருக்கமா குறுக்கிட உங்க.
ஒரே ஒரு நிமிஷம்.
ம்
திரு டால்பின் ஸ்ரீதர் ஒரு தரம் இல்லை ரெண்டு தரம் சொன்னாரு, 100 வருஷத்துக்கு முன்னாடி இங்க ஏத்துனதை பார்த்தா உள்ளூர் மக்கள் இருக்காங்க, அவங்க வந்து இது மாதிரி செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்கன்னு சொன்னாரு.
ம் ம்
அப்போ அவங்க 100 வருஷத்துக்கு மேல வாழ்றவங்களா இருக்கணும். யார் யாருன்னு தெரிஞ்சு அந்த பெரியவங்களை பார்த்து நான் வந்து ஒரு நமஸ்காரம்
இல்ல, எங்க தாத்தா சொன்னாங்க,
அவங்க பார்த்தா
சொல்லணும்.
முன்னோர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றேன்.
இல்ல, அவர் சொன்னதை சொன்னேன் நான், நீங்க சொன்னதை சொன்னேன், அப்படி சொன்னேன்.
இல்ல, நான் சொல்லலை, அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலை, இல்ல அப்படி சொல்லலை, நான் அப்படி சொல்லலை.
அப்படி இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பெரியவங்களை பார்த்து வணக்கம் சொல்றது நல்லது.
எங்க தாத்தா
ரைட், ஆ
அதுக்கப்புறம் ஒரு கருத்து நம்ம எல்லாருக்குமே ஒரு கருத்து ரொம்ப தெளிவா இருக்கணும்.
பார்த்தாங்க அப்படி சொன்னாங்க.
ம்
ஒரு நீதிபதி சொன்னாரு, ஒரு சீஃப் மினிஸ்டர் சொன்னாரு, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக யாரும் எதையும் செய்ய முடியாது. சட்டப்படி என்ன இருக்கிறதுன்னு பார்த்து தான் செய்ய முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து சட்டத்தின் மாண்பின்படி நடக்க கடமைப்பட்டவர், அவ்வளவுதான்.
சரி, ஓகே. ஸ்ரீதர் சொல்லிருங்க.
அங்க இருக்கிற இஸ்லாமியர்களும் அங்க இருக்கிற மௌல்விகளும் யாருமே எந்த விதமான இந்த இடத்துல 180 அடிக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒரு விளக்கு தூணில் தீபத்தூணில் ஏற்றுவதற்கு
ம்
150 அடி இல்லைங்க, 15 மீட்டருங்க,
இல்ல மதிவாணன்
சரி, அதெல்லாம்
48 அடிங்க. நான் இல்ல தம்பி,
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஒரு நிமிஷங்க,
இல்ல மதிவாணன்,
பொய்யா பேசக்கூடாது தம்பி, நான் அமைதியா
ஒரு நிமிஷங்க,
இல்ல உங்க சுற்றுலா
இல்லையா?
இல்லை பொய் இல்லை, ஒரே நிமிஷம், ஒரே ஒரு விஷயம் பாருங்க.
மருங்க, உங்க சுற்றுலா மருங்க, அவர் பேசட்டும், அமைதியா இருங்க.
1937 லண்டன்ல இருக்கிற பிரிவியூ கவுன்சிலுடைய தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 33 சென்ட் நிலம், எது நெல்லித்தோப்பும் அதுக்கு மேலே இருக்கிற அந்த தர்காவும் அதுக்கு போகிற படிக்கட்டுமான 33 சென்ட் நிலம் நிச்சயமாக அந்த தர்கா சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு சொந்தம்.
ம் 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 சரி. ம் ம்
ஆனால் அதற்கு பிறகு ஒட்டுமொத்த மலையும் திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சொந்தமானதுன்னு அதில் தீர்ப்பு.
ம்
அந்த மலைகளை தான் அது. ரெண்டாவது, தர்காவிலிருந்து சுமார் 150 அடி தொலைவில் தீபத்தூண் இருக்கிறது. தர்காவை சுற்றி 50 அடிக்குள் எந்த விதமான செயலும் செய்யக்கூடாது.
இருங்க, அவர் பேசட்டும்.
இது
திருப்பரங்குன்ற கோயில் வந்து இல்ல நாங்க எங்கேயா சொன்னோமா?
இருங்க இருங்க மதிவாணன் கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர் பேசட்டும், அப்புறம் முழுமையா மருங்க.
இது வந்து ஒரே விஷயங்க. இது நான் சொல்றது, நான் வந்து சொல்றேன், லண்டன் பிரிவியூ கவுன்சில்ல 1937 கொண்ட தீர்ப்பு.
இப்படி குறுக்க பேசினா நல்லா இருக்காது. அமைதியா இருங்க, அமைதியா இருங்கன்னு.
அண்ணன் ரகுபதி அவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தார்பாயில வடிகட்டின பொய்யை சொல்றாரு.
ம்
2014 என்ன சொல்லியிருக்காங்க?
ம் இல்லை இருங்க மதிவாணன்.
15 மீட்டருக்குள்ளார பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த
இல்லை இல்லை, உங்களுக்கு பொய்யின்னா ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு பொய்யின்னா ரெண்டாவது சொல்ல முழுமையாக இருங்க, நான் நேரம் கொடுக்குறேன். கொஞ்சம் அமைதியா இருங்க, அவர் பேசட்டும்.
நான் சொல்றேன், அண்ணன் ரகுபதி அவர்கள் மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லியிருக்காரு. அந்த தீர்ப்புல நீதியரசர் ஜி.ஆர்.
ம்
சுவாமிநாதன் சொல்றாரு, இந்த 2014 தீர்ப்பை கூட சொல்லுவாங்க, இந்த 2014 தீர்ப்புல நாங்க கிட்டையே போக முடியாது, ஏனென்றால் அது இறுதியான முடிவு, அந்த நீதியரசருடைய தீர்ப்புல நாங்க முழுக்க ஏத்துக்கிறோம், அந்த 15 மீட்டருக்கு உள்ளார நாங்க எதுவுமே செய்யக்கூடாது என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
சரி. ம் ம்
அந்த தீர்ப்புலே சொல்றாரு.
சரி.
நீங்க தீர்ப்பை முழுசா படிச்சுட்டு நீங்க சொல்லுங்க.
ம் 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 ம்
அதன் பிறகு அவர் என்ன சொல்றாரு, இந்த 150 அடிக்கு பிறகு இருக்கிற இந்த தீபத்தூணானது இது பரம்பரையாக ஏற்றப்பட்டதற்கான ஆதாரங்கள் அது திருமுருகாற்று படையிலிருந்து, சங்க இலக்கியங்கள்லேருந்து, இவர் சொல்ற ஐந்திணையிலிருந்து, என்னைக்கு ஆரம்ப காலத்தில் முருக வழிபாடு இருந்ததோ, குமார வழிபாடு இருந்ததோ, அன்னையிலிருந்து இருக்கிற ஆதாரங்கள் அடிப்படையிலெல்லாம் வச்சு இது இந்து மக்களுக்குடைய அடிப்படை வழிபாட்டு உரிமை இருக்கிறது.
ம் ஓகே,
ஆகையினால இங்க ஏற்றுவதற்காக எந்த இஸ்லாமியர்களும் எந்த அமைப்புமே
வழிபா
ரைட்டுங்க.
அதை
அதெல்லாம் சொல்லிட்டீங்க. இன்னைக்கு என்ன கேட்குறாங்க, நம்ம அதுக்கு அடுத்து வருவோம். நம்ம 3 நாளாக விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தை போல தமிழ்நாட்டை மாற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
அவசியம் இல்லைங்க.
அமைதி இல்லாமல் மதக்கலவரம் உண்டாக்கணுங்கிறதா உங்களுடைய நோக்கம்.
இல்லைங்க
இன்னைக்கு கனிமொழி பேசுகிறாங்க, இங்கேயும் அதே தான் சொல்கிறாங்க. டாப் 3 ஸ்டேட்டு உங்களுடைய ஸ்டேட்டுன்னு சொல்கிறாரு.
இல்லைங்க, இன்னைக்கு அதுதாங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வளர்ச்சி அரசியலை எடுக்கிறதுனால தான் பாரத பிரதமர் மோடி அவங்க மீண்டும் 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 வராரு, ஜெயிச்சு வராரு.
இருங்க இருங்க. ம் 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 சரி, இருங்க இருங்க, அது முடிச்ச அப்புறம் பாருங்க நீங்கள்.
ரெண்டாவது விஷயம் சொல்கிறேன், மறுக்கட்டும், நான் இல்லைன்னு சொல்லலை. இல்லை, இன்னைக்கு கூட எந்த அளவு புரிதலோட தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ஆ ம்
முதலமைச்சருக்கு அந்த ட்வீட் அழகான்னு நான் சகோதரர் மதிவாணனுக்கே நான் விடுறேன்.
ம் இருங்க.
அவர் வந்து வளர்ச்சி அரசியலை தான் மதுரை மக்கள் எதிர்பார்க்குறாங்க, மத வளர்ச்சி அரசியலாக டேஷ் அரசியலான்லாம் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது என்ன தகுதின்னு நான் எதிர்பார்க்கல, அது பரவாயில்ல. அவர் மத அரசியல்னு சொல்லக்கூட இல்லை.
இல்ல, அது என்ன தப்புன்னு மட்டும் சொல்ல சொல்ல என்ன தப்பு?
நீங்கள் அதை ஏன் டேஷ் போடுறீங்க? ஏன் அந்த மத அரசியல்னு சொல்லுங்களேன், என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க, தைரியம் இருக்குல்ல, நீ சொல்லுங்க.
ஏங்க ஒரே நிமிஷங்க, மதவாத அரசியலுக்கும் மத அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்குது.
மதவாத அரசியல் சார் தம்பி, மதவாத அரசியல் போடுங்க.
நல்லா புரியுங்களா? இந்துக்களுக்கும் இந்துத்துவாவுக்கும் வித்தியாசம் இருக்கு. சகோதரருக்கு நிறைய
சரி,
ஒரு விஷயங்க,
விஷயங்கள் தெரிய மாட்டேது, அதான் பிரச்சனை.
ரைட் ரைட், சரி
ஒரு விஷயம் பாருங்க, ஒரு நான் சொல்ற
முதலமைச்சர் எதை சொல்றாரு?
சரி, ஓகே, சரி, குறுக்கிட்டு
வளர்ச்சி அரசியல் பேசுறாரு முதலமைச்சர்.
மதிவாணன், நீங்க வளர்ச்சி அரசியலும் டேஷ் அரசியலும் சொல்றது ஒரு ரெண்டாவது தரத்துல இருக்கிறவங்க
பேசிட்டீங்க. Right, okay,
ஏங்க நீங்க மத அரசியல் பண்ற, மதவாத அரசியல் பண்றீங்க.
பேசலாம். நீங்க மதவாதனே போடாங்க, உங்களுக்கு யாரு வேணாம்னா மதவாத அரசியல்னா முதலமைச்சர் போட சொல்லுங்க,
நீங்க மதவாத அரசியல் பண்றீங்க. நாங்க ஏன் போடணும்? நாங்க ஏங்க உங்களுக்கு போட்டு தரணும்?
right
தைரியம் இருந்தா போடுங்கன்றால
எங்களுக்கு அவசியம் இல்ல.
right right,
டேஷ் போடுறதா ஏங்க இது வந்து
எங்க மக்களுக்கு என்ன சொல்லணும்னு எங்களுக்கு தெரியும்.
சரி
டேஷ் போடுறதாங்க.
எங்க மக்களுக்கு புரியும்.
சரி
எங்க மக்களுக்கு
டேஷ்னா என்னங்க அர்த்தம்?
சரி
புரியும். எங்க மக்களுக்கு புரியும்.
எதுங்க
எங்க
சரி சரி,
இதெல்லாம்?
மக்களுக்கு புரியும்.
இந்த டேஷ் போடுறது பீப்பு போடுறதெல்லாம் ஒரு முதலமைச்சர்
நிறைவா முடிங்க, நிறைவா முடிங்க.
ஏங்க
போடக்கூடாதுன்றோம், அதுக்கு கண்ணியம்
சரி
நான் தெளிவா சொல்றேன்,
இருக்கணும். ஒரு விஷயம், ஒரே பாருங்க, ஒரு விஷயம் தம்பி, மதுரையை பொறுத்தவரையில மதுரையினுடைய மண்ணின் மைந்தராக இருக்கிறவங்க அனைவருமே ஒரு ஹிந்து மக்களாக, தமிழக மக்களாக, ஆன்மீக
சரி, நிறைவா முடிங்க. இல்ல மதிவாணன் அமைதியா இருங்க. நிறைவா முடிங்க, நிறைவா முடிங்க.
கடையடைப்பு சொன்னாங்களே, மக்கள் ஏத்துக்கிட்டாங்களாங்க?
ஒரு விஷயங்க, ஒரு விஷயங்க, ஒரே விஷயங்க,
சரி இருங்க.
அவரை கேட்டு சொல்லுங்க.
மதுரையினுடைய அடையாளம் யாருங்க?
கடையடைப்பு இருக்குல்ல, கடையடைப்பு இருக்குல்லங்க,
மதுரையினுடைய அடையாளம் மீனாட்சிங்க. பாருங்க ஒரு விஷயம்,
சரி இருங்க. இல்ல மதிவாணன் இருங்க மதிவாணன்,
கடையடைப்பு.
மதுரை ஆன்மீகத்துக்கும் கலாச்சாரத்துக்கும் பெயர் போனது.
இருங்க, அடுத்து நீங்க முடிங்க. ரைட்,
மதுரையினுடைய அனைத்து நிகழ்வுகளும் யுனெஸ்கோவிலிருந்து உலக அங்கீகாரம். அந்த ஆன்மீக மண்ணு மீனாட்சியுடைய மண்ணு.
சரி, ஓகே,
ரெண்டாவது விஷயம், வளர்ச்சி வளர்ச்சின்னு சொல்லி அண்ணன் கருணாநிதி, முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாருல்ல, தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக மதுரைக்கு நாங்க என்னென்னலாம் எங்களுடைய அரசாங்கம் சொன்னதுன்னு ஒரே நிமிஷத்துல சொல்றேன்.
சுருக்கமா முடிங்க, நேரம் இல்ல.
ஒரே 167 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வசதிகள் கூடிய பிரம்மாண்ட பேருந்து நிலையம்
தம்பி
சரி இருங்க
மத்திய அரசாங்கம் கொடுக்கிற.
தம்பி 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 இல்ல
மதிவாணன், அமைதியா இருங்க
ஒரே நிமிஷம்.
தம்பி, நிறைய
மதிவாணன். இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் அமைதியா இருங்க.
64 கோடி ரூபாயில வைகை நதிக்கரை மேம்பாடு, 47 கோடி ரூபாயில தமுக மைதானத்தில் உலக தரத்திலான கலாச்சார மையம், 42.
நீங்க முழுசா உங்களுக்கு நேரம் தானே முடிங்க. சரி, ஓகே ஓகே ஓகே, இவ்வளவு இருக்கு.
எங்க இவ்வளவு வளர்ச்சி தாங்க.
ரைட், நன்றி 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 நன்றி.
நீங்க இந்த இல்ல திராவிட மாடல் அரசாங்கம் மதுரை வந்து அசுத்தமான நகரங்கள்ல முதல் இடத்துல இருக்குங்க இந்தியாவுல.
ம்,
இதுதானாங்க வளர்ச்சி? இதான் திராவிட மாடலா? இதான் திராவிட மாடலா நான் கேட்கிறேன்.
நன்றி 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 நன்றி.